70% மாநில அரசாங்க நிதி பேரா பிரதமர் வீடு கட்டுகிற இலவச திட்டம். எங்கே குறுக்கே நாம் இருக்கிறோம்? 4000 ஆண்டுகள் முன்னால் பழமொழியான தமிழ் மொழி பிடிக்கும் என்று பிரதமர் சொல்லுகிறாரே, அப்படி என்று சொன்னால் இந்தியாவுடைய அரசு மொழியாக தமிழை தான் ஆக்கிறோம். ஒரு தான் திருக்குறள் பிடிக்குமே, ஒரு தான் திருக்குறள் பிடிக்குமே. திருக்குறள் சொல்லாத நீங்க எதையும் செய்ய மாட்டீங்களே. தூத்துக்குடி அரசு நிகழ்ச்சியிலே நானும் மேடையில் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். நான் எப்பயும் இந்த வெள்ளை சட்டை தான் போட்டுருப்பேன், உங்களே பார்த்துருப்பீங்க. நான் நேற்று டிவியில் பார்த்தா நான் கலர் சட்டை போட்டிருப்பேன். யோசித்து பார்த்தேன், டெல்லியிலேருந்து வர போகிற கலர் கலராக போடுறாங்க, நாம் ஒரு கலர் சட்டை போட்டுக்கலாம்னு ரூமில் தான் யோசித்தேன். ரூமில் தான் யோசித்தேன். நான் ஒரு கலர் சட்டை. என்னுடைய அன்பு சகோதரி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள், நாங்கள் 2 பேர் தான் மேடையில். நான் உற்று கவனித்துக் கொண்டே இருந்தோம். அவர் பேசுகிற பொழுது சொன்னார், தமிழ்நாட்டிலே இந்திய அரசாங்கம் கொண்டு வருகிற அத்தனை திட்டத்தையும் தடுக்கிறார்கள், தடுக்கிறார்கள். அவ்வளவுதான். எந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் தடுக்கிறது பட்டியலிட முடியுமா? இருந்தால் நேற்று பத்திரிகை நண்பர்களிடத்தில் கேட்டார்கள், இப்படி பிரதமர் சொல்லிவிட்டு போயிருக்கிறாரே என்று சொல்லுகிற பொழுது நான் சொன்னேன், வேறொன்றுமல்ல, கிராம பகுதியில் பார்க்கிற பொழுது அங்கே பிரதமர் வீடு கட்டு திட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இலவசமாக பிரதமர் வீடு கட்டும் என்கிற திட்டம் ரூரல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்திற்கு 70% பணம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொடுக்கிறார். அவங்க 30% பணத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஆக 70 நான் கொடுக்கிறோம், அவங்க 30 கொடுக்கிறாங்க. ரெண்டத்தையும் சேர்த்து பிரதமர் வீடு கட்டுற திட்டம். அரிசி நீ எடுத்துனுவா, உமியை நான் எடுத்துன்னு வர, 2 பேரும் கலந்து சாப்பிடுவோம் என்கிறது போல 70% மாநில அரசாங்க நிதி பேரா பிரதமர் வீடு கட்டுகிற இலவச திட்டம். எங்கே குறுக்கே நாம் இருக்கிறோம்? அதோடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு எப்பொழுது பிரதமர் வந்தாலும் இப்ப பிஜேபி கட்சிக்காரர்கள் ஒன்று மேடையில் பேச ஆரம்பிச்சுட்டோம். தமிழ்நாட்டிலே திருக்குறளை முதலமைச்சர் நம்முடைய பிரதமர் பேசுகிறார். ஐநாவுக்கு போனாலும் பிரதமர் திருக்குறளை தான் பேசுகிறார். நாடாளுமன்றத்திலே உரையை நிகழ்த்துகிற பொழுது கூட திருக்குறளை சொல்லுகிறார். தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுதெல்லாம் திருக்குறளை சொல்லுகிறார். தமிழ் பழமையான மொழி என்று அவர் பிரதமர் மதிக்கிறார். ரைட், திருக்குறள் சொல்றார், ஐநாவில் சொல்றார். நான் கேட்க விரும்புவது, உங்களுக்கு தான் திருக்குறள் ரொம்ப பிடிக்குமே, தமிழ் தான் பழமையான மொழி என்று நீங்களே ஒத்துக்கொள்கிறீர்களே. ஏன்னா இந்தி என்பது 500 வருஷத்துக்கு முன்னால் வந்த மொழி, தமிழ் என்பது 4000 ஆண்டு காலத்துக்கு முன்னால் பிறந்த மொழி.
இந்தி என்பது 500 ஆண்டுக்கு முன்னால் பிறந்த மொழி. 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் பழமொழியான தமிழ் மொழி பிடிக்கும் என்று பிரதமர் சொல்லுகிறாரே. நான் இந்த மேடையின் மூலமாக நான் கேட்க விரும்புவது, அப்படி என்று சொன்னால் இந்தியாவுடைய அரசு மொழியாக தமிழை தானே ஆக்கிறோம். ஒரு தான் திருக்குறள் பிடிக்குமே, உங்களுக்கு திருக்குறள் பிடிக்குமே, திருக்குறள் சொல்லாத நீங்க எதையும் செய்ய மாட்டீங்களே. ஆனால் அவர் வைக்கிற பெயர் என்னன்னா, தமிழ்நாட்டில் ஜன்தன் போஜனா ஒரு திட்டத்துக்கு பேர். ஜன்தன் போஜனா, ஸ்வச் பாரத் அபியான், பேட்டி பஜாவ் பேட்டி பதாவ் யோஜனா, கிராம் ஜோதி யோஜனா, மிஷன் இந்திரா தனுஷ், ராஷ்டிரிய கிரிஜா விகாஸ் யோஜனா, ஸ்வச் பாரத் அபியான், பிரதம மந்திரி யுவசத் சுரக்ஷா யோஜனா. அதுக்கு என்னடா தமிழான்னா பிரதம மந்திரியின் ஆரோக்கிய பாதுகாப்பு திட்டம் தமிழ்ல. உங்களுக்கு தான் தமிழ் பிடிக்குமே, ஏன் அது நீங்க வந்து பிரதம மந்திரியினுடைய ஆரோக்கிய பாதுகாப்பு திட்டம்னு பேர் வச்சாங்க? உங்களுக்கு புரியுதா? பிரதான் மந்திரி யுவ சுரக்ஷ இருக்கு, என்ன நம்ம விரட்டி அடிக்கிற மாதிரி இருக்குது, ஓடிடுன்ற மாதிரி. பிரதம மந்திரி கரீப் கல்யாண அன்ன யோஜனா, தீன்தயாள் உபாத்திய கிராமிய யோஜனா, பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா. அதுனா காப்பீட்டு திட்டம்னு அர்த்தம். ஒரு வரியில சொல்லணும்னா அது பேரு பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனான்றதுக்கு என்னடா தமிழாக்கன்னா காப்பீட்டு திட்டம், கலைஞர் காப்பீட்டு திட்டம். சரி, இப்போ வர்ற டாக்டர் எங்க வர்றோம், எதில் வர்றோம்? வசதி படித்தவங்க, நல்ல வசதி படித்தவங்க, மகேஷ் மாதிரி நல்ல வசதி படித்தவங்க, துரைராஜ் மாதிரி நல்ல வசதி படித்தவங்க என்ன பண்ணுறீங்க நீங்கள்? நீங்கள் கொண்டு பிரைவேட்டில் கொண்டு டியூஷன் கொடுத்து, நிறைய பேர் சொல்கிறான், என்ன சைதன்யான்றான், உதயன்னான்றான், ஏதோ தான் சொல்கிறாங்க. அங்கே கொண்டு சேர்த்துட்டு பசங்களை 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து 3 மாதத்துக்கு 3 லட்சம் 2 லட்சம் கொடுத்து வசதி படித்தவன் படிக்க வச்சு அதை டாக்டர் ஆக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் தமிழக அரசின் சார்பாக இன்றைக்கு நம் வீட்டு பிள்ளைகள் மாநில பாடத்திட்டத்திலே படிப்பவர்கள் இன்றைக்கு டாக்டருடைய எண்ணிக்கை குறைகிறது என்று சொன்னால் இந்த துரோகத்தை செய்வது ஒன்றிய அரசாங்கம் இல்லாமல் மாநில அரசாங்கமா நாங்கள் எங்க தடுத்து நிறுத்தணும்? எங்களுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தியவர்கள் நீங்கள் தானே.
விலைவாசி ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சுன்றான். விலைவாசி ஏறி போனதுக்கு மாநில அரசாங்கமா காரணம்? நாங்களா காரணம்? இதே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மொத்த பேரும் தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே கூக்குரல் இடுகிறார்களே, தமிழ்நாட்டை விலைவாசி ஏறி போனதற்கு யார் காரணம் என்று சொன்னால் இந்த ஒன்றிய அரசாங்கம் தானே காரணம். என்ன நிலைமை தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு? அன்றைக்கு முதல் முதலாக 2014 நாங்களும் மன்மோகன் சிங்கும் இந்த ஆட்சி நடத்துகிற பொழுது அன்னைக்கு அரிசி விலை என்னன்னு சொன்னா 29 ரூபாய் அன்னைக்கு அரிசி விலை. இன்னைக்கு என்ன போய் கேளுங்க, சைதாப்பேட்டையில 60 ரூபாய் சொல்றானா இல்லையா? அன்னைக்கு துவரம் பருப்பு விலை அன்னைக்கு 74 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு 155 ரூபாய் இல்லை. இன்னைக்கு துவரம் பருப்பு விலை 90 ரூபாய் இருந்த உளுத்தம் பருப்பு இன்றைக்கு 150 ரூபாய் அல்லவா? பாமாயில் 27 ரூபாய் இருந்த பாமாயில் இன்னைக்கு 87 ரூபாய் விற்குது. ஒண்ணு இல்லையா, டீசல் 55 ரூபாய் வித்தது 96 ரூபாய், பெட்ரோல் 68 ரூபாய் வித்தது இன்னைக்கு 105 ரூபாய். கேபிள் டிவி காலையில சாயங்காலம் வரைக்கும் ஒழிச்சுட்டு ராத்திரிக்கு டிவி போட்டு தான் ஏதோ மனசார பார்க்கலான்னு பார்த்தா 55 ரூபாய் இருந்து இன்னைக்கு 240 ரூபாய் ஆயிடுச்சே. அதை விட கேஸ் அடுப்பு இல்லாத குடும்பமே இருக்காது. 400 ரூபாய் இருந்த இந்த கேஸ் சிலிண்டரு இன்னைக்கு 937 ரூபாய். இதுக்கு யார் காரணம்? இந்த விலைவாசி ஏற்றத்துக்கு காரணம் நீங்க போட்டிருக்கிற ஜிஎஸ்டி தானே. 5% 28% வரை ஜிஎஸ்டி நீங்கள் ஏற்றி விட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய தலையில வச்சுட்டு இன்னைக்கு அன்றாட சாப்பிடுகிற பொருள் கூட இன்றைக்கு ஜிஎஸ்டி விலையின் மூலமாக இன்றைக்கு ஏற்றம் செய்திருக்கின்ற சொன்னால் இந்த விலைவாசிக்கு காரணம் அவர்கள் தானே. ஆக விலைவாசி ஏற்றி விட்டீர்கள். எங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு திட்டங்களை குளறுபடி உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். எங்களை வாழ விட என்னென்னலாம் உங்களுக்கு இருக்கிற சட்டத்திட்டங்களோ அத்தனையும் போட்டு தடுத்து நிற்கிறீர்கள். இவ்வளவும் செய்துவிட்டு ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வர திட்டத்தை நாங்கள் தடுத்து நிறுத்துறோமா? ஒன்ன சொல்லுங்க, நீ கடைசி வரைக்கும் ஒன்ன சொல்லுங்க, எதையும் சொல்ல முடியாது. எனவே அதனால் சொல்லுகிறேன், அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அருமை நண்பர்களே, இன்றைக்கு நமக்கு காத்திருப்பது நாடாளுமன்ற தேர்தல். நல்லா யோசிச்சிங்க. இந்த மக்கள் விழா நடத்தி கொண்டிருக்கிற நம்ம அத்தனை பேரும் சொல்றேன், இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய குடும்பத்திற்கு பார்த்து பார்த்து செய்கிறார். அதை சொல்லணும்னா ரொம்ப நேரம் ஆகும். இவ்வளவு நம்முடைய குடும்பத்திற்கு நான் பார்த்து பார்த்து செய்கிறார் என்று சொன்னால் இதற்கெல்லாம் தடையாக ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறது. அதையும் மீறி மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு ஆட்சி நடத்துகின்ற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதி அவர்கள் தான். அவர் இன்னும் மேலும் உழைக்கணும். இந்த தேர்தல் வருகிற காலங்களை பார்க்கிற போது 3 ஆண்டு காலத்தை நிறைவு செய்கிறார். நீங்க போட்ட ஓட்டு சுப்பிரமணியத்துக்கும் எனக்கும் மகேஷுக்கும் இங்க இருக்கிற தாயக கவிக்கும் 5 ஆண்டு காலத்திற்கு நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கிறீங்க.
3 ஆண்டு காலம் நிறைவடைந்திருக்கிறது. இங்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் பட்டியலே போட்டார், நான் சைதாப்பேட்டைக்கு இவ்வளவு செஞ்சேன் அவ்வளவு செஞ்சேன்னு. நான் அப்பதான் குசு குசுன்னு சொன்னேன், இவ்வளவு செஞ்சுக்கிறாருப்பா, நாம் ஒன்றும் ஊர்ல இவ்வளவு செஞ்ச மாதிரியே தெரியலையாப்பா, ரொம்ப நம்மளோட விவரமான ஆளாக இருக்கிறாருப்பா அப்படின்னு சொன்னா இல்லையாப்பா, நீ சொல்ல கொஞ்சம், நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தா நான் ஒன்றும் சொல்லாத, நான் போய் சொல்ற மாதிரி ஆயிடும். எதுக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த 3 ஆண்டு காலத்திலே நம்முடைய தளபதி ஆட்சியிலே ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு மக்களுக்கு நாம் செய்திருக்கிறோம். ஆண்டு 2 ஆண்டு கால ஆட்சி இருக்கிறது. இன்னும் தமிழகத்தை பொறுத்தளவுக்கு பட்ஜெட்டை பற்றி எல்லாம் பேசினாங்க, அதெல்லாம் பேச ரொம்ப நேரம் ஆகும், சுருக்கமாக சொல்றேன். இப்பொழுது பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறார், வர இருக்கிற காலங்களில் இளைஞர்களுக்கு 50,000 பேருக்கு வேலை வாய்ப்பு தரப்போகிறேன் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் இளைஞர்களுக்காக இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கி இருக்கிறார். இப்படி பலதை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக அவைகளெல்லாம் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் திறமையான ஆட்சி நடத்தி இருக்கிறீர்கள், எங்களுக்கு அத்தனை உதவியும் செய்திருக்கிறீர்கள், எங்களுடைய குடும்ப பொருளாதாரம் வளர்வதற்கு முழுக்க காரணம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். அந்த நன்றி உணர்வை நான் காட்டுவதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதி வெற்றி பெறுவதற்கு நாங்கள் உழைப்போம், வாக்குகளை அளிப்போம் என்பதுதான் அவர் மேலும் உழைப்பதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். எனவே இதை நான் அவர் பிறந்த நாள் விழா கோட்டமாக நான் எண்ணவில்லை, அவருக்கு நாம் செலுத்துகிற நன்றி விழாவாக, மக்கள் விழாவாக நினைக்கிறேன். அந்த மக்கள் தலைவனுக்கு நாம் என்றைக்கும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று கேட்டு, அந்த தலைவன் 100 ஆண்டு காலத்தையும் தாண்டி வாழ வேண்டும். தந்தை பெரியார் 94 வயது ஆண்டார், என் தலைவர் கலைஞர் 95 தாண்டார், பேராசிரியர் பெருமகன் 96 தாண்டினார். இன்னைக்கு எழுதி வைக்கிற ஏன்னா இது ராசியான இடம் என்கிற காரணத்தினால், வரலாற்று நிறைந்த ஒரு இடம் என்கிற காரணத்தினால் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் 100 ஆண்டு தாண்டியும் நமக்காக உழைக்க காத்திருக்கிறார் என்று சொல்லி அவர் புகழ் ஓங்குக ஓங்குக என்று சொல்லி உரையை நான் நிறைவு செய்கிறேன்.